ஏழை எளிய மக்களுக்காக குறைந்த கட்டணத்தில் ரூபி மருத்துவமனை விளங்குகிறது. சென்னை புதுப்பேட்டை எல்ஜி சாலையில் அமைந்துள்ள ரூபி மருத்துவமனை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவமனையாக ரூபி மருத்துவமனை விளங்குகிறது. மேலும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை ஒன்பது மணி அளவில் ரூபி மருத்துவமனையில் பல் மருத்துவமனையும் அமைத்து திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கலந்து கொண்டு இம்மருத்துவமனை ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதாகவும் இம்மருத்துவமனை இன்னும் மென்மேலும் வளர்ந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் பேருதவியாக அமைய வேண்டும் என மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு முக்கிய விஐபிக்கள், உறவினர்கள், நண்பர்கள் என கலந்து கொண்டு ரூபி மருத்துவமனை மக்களுக்கு சேவை அடிப்படையில் குறைந்த கட்டணத்தில் ரூபி மருத்துவமனை விளங்குகிறது என தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.